பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தஹது மின் தூனில்லாஹி ஆலிஹத்தன் லஅல்லஹும் யுன்சரூன். லா யஸ்ததியூன நஸ்ரஹும் வஹும் லஹும் ஜுந்தும் முஹ்லரூன். சூரா யாஸீனுடைய எழுபத்தி நான்காவது வசனம். வத்தஹது மின் தூனில்லாஹி ஆலிஹத்தன், அந்த இறை மறுப்பாளர்கள் அல்லாஹுவை அன்றி வேறொன்றை அவர்கள் வணக்கத்திற்குரிய வணக்கத்திற்குரிய தெய்வங்களாக அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். என்ன காரணம்? லஅல்லஹும் யுன்சரூன், அவர்களுக்கு அது உதவி செய்யும் என்கிற காரணத்தினால். இறை மறுப்பாளர்கள் அல்லாஹுவை அன்றி வேற தெய்வங்களை, வேற சிலைகளை அவர்கள் தங்களுக்கு உதவி செய்யும் என்கிற காரணத்தினால் அதை அவர்கள் ஆக்கி கொண்டார்கள் தெய்வங்களாக. ஆனால் லா யஸ்ததியூன நஸ்ரஹும் வஹும் லஹும் ஜுந்தும் முஹ்லரூன். எழுபத்தி ஐந்தாவது வசனமும் அதே தொடராகத்தான் சொல்லப்படுகிறது. எழுபத்தி ஐந்தாவது வசனத்துல லா யஸ்ததியூன நஸ்ரஹும், அவர்கள் நினைப்பதை போன்று அவர்களுக்கு அவைகள் உதவி செய்வதற்கு சக்தி வராது. வஹும், அந்த தெய்வங்களுமோ, லஹும் அந்த மனிதர்களுக்கு, ஜுந்துன் ஒரு கூட்டமாக இருப்பார்கள். முஹ்லரூன், அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கூட்டமாக, ஒரு படையாக அவர்கள் நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மறுமையில் எந்த எந்த பொருளையெல்லாம் அவர்கள் தெய்வங்களாக வணங்கினார்களோ அவைகள் அனைத்தும் மறுமையில அவர்களுக்கு முன்னால் எதிராக வந்து நிற்குங்கள். தங்களை வணங்கினார்கள் என்பதற்காக வேண்டி சாதகமாக நிற்காது, மாறாக எதிராக வந்து நிற்கக்கூடியவைகளாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த ஆயத்தினுடைய விளக்கம் என்ன? இந்த இரண்டு ஆயத்துகளுடைய விளக்கம் எழுபத்தி நான்காவது ஆயத்து, எழுபத்தி ஐந்தாவது ஆயத்து. யார் இறை மறுப்பாளர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இணை வைக்குதல் என்பதை அல்லாஹ்வுக்கு நிறைய ஆக்கி கொண்டார்கள். இணை வைப்பாளர்கள் அவர்கள் அல்லாஹ்வுக்கு துணையாக, இணையாக அல்லாஹ்வுக்கு இவைகள் நமக்கு சிபாரிசு செய்யும், உதவிகள் செய்யும், வாழ்வாதாரத்தை நமக்கு வாங்கி தரும், அல்லாஹ்விடம் நமக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக வேண்டி இப்படி அவர்கள் பல சிலைகளை, பல கடவுள்களை, பல தெய்வங்களை அவர்கள் ஆக்கிக் கொள்கிறார்கள். அல்லாஹுவை நம்புகிறார்கள், படைத்த இறைவன் இருக்கிறான் என்பதாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இருந்தாலும் இணை துணைகளை அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு ஆக்குகிறார்கள். அவர்கள் என்ன காரணம்? உதவி செய்யும் என்பதனால், நமக்கு பொருளாதாரத்தை அவைகள் மீட்டி கொடுக்கும் என்பதனால, பொருளாதார உதவிகள் நமக்கு செய்யும் என்பதனால், அல்லாஹ்வுக்கும் நமக்கு மத்தியில நெருக்கத்தை அவைகள் ஏற்படுத்தும் என்பதனால அவர்கள் அதை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அவர்களுக்கு உதவி செய்யுமா? நிச்சயமாக ஒரு காலத்திலும் அவைகள் அவைகளுக்கு உதவி செய்யாது. அப்ப இதனுடைய நிலைமை என்ன? தமக்கு தாமே உதவி செய்து கொள்வதற்கே அவர்களால் இயலாது. இவர்கள் எதை இவர்கள் வணங்குகிறார்களோ அது தனக்குத்தானே உதவி செய்து கொள்வதற்கே முடியாத பட்சத்தில் அடுத்தவர்களுக்கு எப்படி அது உதவி செய்யும்? தன் மீது இருக்கக்கூடிய, தன் மீது உட்காரக்கூடிய, தன் மீது ஏதாவது இன்னல்கள் செய்யக்கூடிய எதையுமே தனக்குத்தானே தடுத்துக் கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு உதவி செய்தல் என்பது எங்கே? முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் போது, மறுமை நாளில் விசாரணையின் சமயத்தில் விசாரிக்கப்படும் பொழுது இந்த சிலைகள், இந்த தெய்வங்கள், இவர்கள் வணங்கிய பொருட்கள் எல்லாமே அவர்களுக்கு முன்னால் ஒன்று சேர்க்கப்படும், ஒன்று திரட்டப்படும். இதை வழிபட்டவர்கள் கவலையுட்டும் இருப்பார்கள், கவலையின் உச்சத்திலே அவர்கள் இருப்பார்கள். இதைத்தானே நீங்கள் வணங்கினீர்கள், இப்பொழுது இதை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொண்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமாக ஆகிவிடுங்கள் என்பதாக சொல்லும் போது அது அவர்களால் நடக்காது. போலி தெய்வங்கள் உதவி செய்ய இயலாது. அவைகள் அவர்களாக தயாரிப்பு செய்த அந்த தெய்வங்கள், அந்த சிலைகள். ஆனால் அங்கு மறுமையில வந்து அவர்களுக்கு எதிராக அவர்கள் பேசுவார்கள், உங்களை நாங்கள் எங்களை வணங்கச் சொன்னோமா என்பதாக கேள்வி கேட்பார்கள். அவைகள் எந்த ஒரு நன்மையும் இங்கு வந்தும் செய்யாது, உலகத்திலேயும் ஒரு நன்மையும் அவர்கள் உங்களுக்கு செய்திருக்காது.
அப்படி என்று சொன்னால் மறுமையில அவர்களுக்கு எதிராக இந்த சிலைகளும் இந்த சாமிகளும் அவர்கள் எதற்காக வேண்டி உலகத்தில் வணங்கி கொண்டிருந்தார்களோ அவைகள் அங்கு சாட்சி சொல்லும் எதிராக இந்த மனிதர்களுக்கு பெரும் கஷ்டம் சிரமங்கள் ஏற்பட்டுவிடும். உலகத்துல படைத்த இறைவன் தான் வணக்கத்திற்குரியவன், அவனைத்தான் வணங்கணும். அவனுக்கு நிகர் உலகத்துல வேறு எதுவும் கிடையாது, யாரும் கிடையாது. அவனை அன்றி உலகத்துல யாராவது வான் வணங்குவதற்கு தகுதி உடையவர்கள் என்று சொன்னால் அவர்கள் இவர்களை காப்பாற்ற முடியாது. உலகத்திலேயும் காப்பாற்ற முடியாது, மறுமையிலையும் இவர்கள் காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் அதைத்தான் இந்த ஆயத்தில் சொல்லுகிறான், வத்தகது மின் தூணில்லாஹி ஆலிஹத்தன். அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, அல்லாஹுவையும் விட்டுவிட்டு வேறு தெய்வங்களை அவர்கள் தங்களுடைய வணக்கத்திற்குரிய தெய்வங்களாக ஆக்குகிறார்கள். என்ன காரணம்? அவர்களுக்கு அவைகள் உதவி செய்யும் என்பதனால. ஆனால் எந்த உதவியும் அவர்களால் செய்ய இயலாது. ஏனென்றால் அவைகள் மறுமையில அவர்களுக்கு எதிராக நிப்பாட்டப்படக்கூடிய ஒரு கூட்டத்தினர்களாகவே அவர்கள் இருப்பார்கள். உலகத்துல நிச்சயமாக இறைவனுடைய படைப்புகள் தான் அனைத்துமே. கற்களும் இறைவனுடைய படைப்பு, அவன் வழங்கக்கூடிய இணை அனைத்தும் இறைவனுடைய படைப்பு. படைப்புகள் ஒரு காலத்துல எப்படி தெய்வங்களாக ஆக முடியும்? அது அல்லாஹ்வுக்கு இணையாக ஆக்குதல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உலகத்திலேயே மன்னிக்க முடியாத ஒரு பாவம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுக்கு இணை வைக்குதல், ஷிர்கை ஏற்படுத்துதல், அல்லாஹ்வுக்கு இணையாக ஒரு பொருளை ஏற்படுத்துதல், இது அல்லாஹ் மன்னிக்க முடியாத ஒரு பாவ செயல். ஆகையினாலதான் இறை மறுப்பாளர்களும் இணை வைக்கக்கூடியவர்களும் நிரந்தரமாக நரகத்திற்குரியவர்கள் என்பதாக அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். அவர்கள் தங்களுக்கு உதவி செய்யும் என்பதாக ஏற்படுத்தி கொள்றாங்க, ஆனா அவர்கள் அவர்கள் தங்களுக்கு தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். சிலைகளும் சாமிகளும் அவர்களுக்கு உதவி செய்யும் என்பதாக அவர்கள் தங்களுக்கு தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். எந்த ஒரு உதவியும் அவர்களால் செய்ய இயலாது. முந்தி நடந்த சம்பவத்தை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் அவர்கள் சிறுபிராயத்திலே அங்கு இருக்கக்கூடிய அந்த சிலைகளை அவர்கள் உடைத்து விட்டு பெரிய சிலையின் மீது அந்த கோடாலியை போட்டு விடுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், இது யார் உடைத்தது என்பதாக.
உடைத்ததை நீங்கள் வணங்கக்கூடிய இந்த தெய்வங்கள் உண்மையானது என்று சொன்னால் அந்த பெரிதாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்திடத்திலே கேளுங்கள், யார் உடைத்தது என்பதாக. அவர்கள் வாயடைத்து போய் நிற்கிறார்கள். சிலைகளுக்கும் சாமிகளுக்கும் சக்தி உள்ளது என்று சொன்னால் உடனடியாக சாட்சி சொல்லும், என்னை உடைத்தது இது இவன்தான் என்பதாக. ஆனால் அவைகளால் பேச இயலாது, உதவி செய்ய முடியாது, தனக்கு வந்த இன்னல்களை தடுக்க முடியாது, தனக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய நோவினையை தடுக்க முடியாது என்பதாக அவர்கள் உணர்ந்திருந்தும் அதை அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல அல்லாஹுவை விட்டுவிட்டு அவர்கள் வேறொன்றை கடவுள்களாக தெய்வங்களாக ஆக்கிக் கொள்றாங்க. ஆனால் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு பகரமாக மறுமையில அவர்களுக்கு எதிராகவே வந்து சாட்சிகள் சொல்லும். ஆகையினால் அதை அவர்கள் பயந்து கொள்ளட்டும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும், அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லுகிறான். அல்லாஹ்வை அன்றி உலகத்தில் வேற தெய்வங்களை வணங்குவதை விட்டும் வணக்கத்திற்குரியவர்களாக ஆக்கி ஆக்கிக் கொள்வதை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் காத்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.